சுபயோகங்கள். இதில் பிறக்கிற குழந்தைக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீந்தி போராடி வரக்கூடிய வலிமை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அசுப யோகங்கள் என்னன்னு பார்க்கலாம். அசுப யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 யோகங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க விஸ்கம்பம், அதிகண்டம், திருதி, சூலம், கண்டம், துருவம், வியாகதம், வியாதிபதம், பரிகம், வைத்திரு. இந்த 10 அசுப யோகங்களில் 2 அசுப யோகங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண் சாபம் பெற்ற யோகங்கள். இந்த யோகங்கள் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான பாதிப்பை சந்திப்பாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு 27 வயசுக்கு மேலே இடுப்பு வலி ஏற்படும். அந்த இடுப்பு வலி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மருத்துவத்தால் கண்டறிய முடியாத ஒரு இடுப்பு வலி. நீங்கள் டாக்டர்கிட்ட போகலாம், ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், ஆனால் எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இடுப்பு வலி அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா